ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னோட ஒரு நாள் ஃபுல்லாக நான் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லி தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல் கட்ட வேலையாக வந்து நான் வந்து இன்றைக்கி ரேஷன் கடை போயிட்டு வந்தேங்க. ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா வெயில் வந்து அவ்வளோ வெயில் அடிக்குது, பயங்கரமான ஒரு வெயில் அடிக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் பீக்கிங்காய் வணக்கி தாங்க சாப்பாடு செய்ய போகிறேன். பீக்கிங்காய் வந்து அரிஞ்சிட்டேன். 1 கிலோ பீக்கிங்காய் வாங்கிட்டு வந்தார் என் ஹஸ்பண்டு. அரிஞ்சு வச்சுட்டேங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே அரிஞ்சு வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து இப்போ பயங்கரமான விலை. ஒரு தேங்காயோட விலை வந்து 20 ரூபாங்க எங்கள் தேங்காய். தக்காளி வந்து 1 கிலோ 15 ரூபா. சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக இருக்குது. 35 ரூபா 1 கிலோ சின்ன வெங்காயம். அப்புறம் ரேஷன் கடையில் போய் அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து பீக்கிங்காய் தான் வணக்க போகிறேன். பீக்கிங்காய் வணக்கினேன். அம்மா வெயிலில் போயிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி என்னோடய பொண்ணு வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் செஞ்சு வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கிறதுக்காக கடல் பாசி செஞ்சுருக்காங்கங்க. இப்போதான் காய்ச்சி ஊற்றி வச்சுருக்காங்க. பாதி இறுகிருச்சு, இன்னும் இறுகாமல் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இறுகணும். வெயில் போயிட்டு வந்து கலப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதனால என்னோட பொண்ணு வந்து எனக்காக செஞ்சு வச்சுருக்காங்க. எனக்கு பார்த்ததுமே ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. ஏன்னா பொம்பளை பிள்ளையா இருக்கவும் தானே அம்மா வெயிலில் போயிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி செஞ்சு வச்சுருக்காங்க. அதனால இது எப்படா ஆறும் இறுகும் நம்ம சாப்பிட்லான்னு ஒரு இதில் இருக்கேன். இப்போ வந்து நான் பீக்கிங்காய் வந்து வணக்க போகிறேங்க. இது 3 பிளேட்டில் ஊற்றி வச்சுருக்காங்க. எனக்கு, என் பொண்ணுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு 3 பேர்த்துக்கு ஊற்றி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள் எப்படி போகுதுன்னு சொல்லி நான் விலாகாக போடுறேன். என்னோடய வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ போய் நான் பீக்கிங்காய் வந்து வணக்க போகிறேங்க. பீக்கிங்காய் வந்து வணக்கி விட்டு அடுப்பில் வெந்துட்டு இருக்குதுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உளுந்து இருந்துச்சுங்க, அது போட்டு உளுந்து வடை சுடலான்னு சொல்லி உளுந்து மாவு வந்து ஆட்டிகிட்ருக்கேங்க. இப்போது சின்ன டம்ளரில் ஒரே ஒரு டம்ளர் மட்டும்தாங்க உளுந்து போட்டிருக்கேன். தண்ணி தெளிக்காமல் ஆட்டணுங்க. ஆனால் தண்ணி தெளிக்காமல் ஆட்டுறது வந்து கஷ்டம். உளுந்து தண்ணி தெளிக்க தெளிக்க தான் நம்மளுக்கு உதவியாக வரும். ஆனால் உளுந்து வடைக்கு வந்து தண்ணி தெளிக்காமல் தான் ஆட்டணும். கெட்டியாக இருந்தால் தான் நம்மளுக்கு புசு புசுன்னு உளுந்து வடை வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து உளுந்து மாவு ஆட்டி இன்னைக்கு சூப்பராக உளுந்து வடை சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டைலில் வந்து உளுந்த வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் காட்டுமா. குட்டி குட்டியாக செஞ்சுருக்கேன். உளுந்து வடை மாதிரி தட்டி போடாமல் அப்படியே கில்லு போண்டா மாதிரி சுட்டிருக்கீங்க. நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. இப்போ வந்து நான் உங்களுக்கு எடுத்து நான் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சுடும் போதே ஒரு ஈடு வடையும் நான் தான் சாப்பிட்டேன். எங்கள் ஊர் சந்தையிலெல்லாம் இப்படி தாங்க வடை விற்பாங்க. இந்த காலத்துலேயும் 10 ரூபாய்க்கு 3. ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க போண்டா. போண்டாங்கிற பாருங்க, உளுந்த வடை. சோடா மாவெல்லாம் ஒன்றுமே போடலைங்க, எண்ணெயும் குடிக்கல அவ்வளோவா. நல்லாயிருக்கு, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்க, கொஞ்சம் தான், ஒரு 100 கிராம் அளவு உளுந்து, கொஞ்சம் பச்சரிசி போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எதுவுமே போடலைங்க. உப்புகள் போட்டு பிணைஞ்சு அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டேன். இவ்வளோ வந்திருக்கு. சரிங்களா? இப்போ போய் நான் போய் சாப்பிட போகிறேன். ஏய் குட்டிமா,
இங்கிட்டு வா.
இங்கே வாருங்க. கூப்பிட கூப்பிட காதில் போடாமல் நின்றுட்டு இருக்குது. அந்த அக்கா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க இங்கேன. சித்த நேரம் பார்த்துக்குன்னு விட்டுட்டு போனாங்க. என்னை நம்பிக்கையும் இல்லாமல் அதை அவங்க அம்மா பின்னாடியே ஓடுது. பா, சித்தி வீட்டு வேங்க என்னமோ அந்த கொலை உழைக்குதுக்கா.
ம்.
ஆடு ஓடுனதுண்ணா.
ஆ, அது என்ன அவ்வளோ அழைக்குதுன்னு இருக்கிறேன்.
ஆ ஆ பாருங்க, எங்கள் சித்தி வீட்டில் டாமி சித்தி ஊருக்கு போயிருக்கிறாங்க.
ம்.
வீட்டில் ஒருத்தருமில்ல, ஆட்டுக்குட்டி அவங்க வீட்டை சுற்றிட்டு வரங்காட்டி ஒல ஒலன்னு உழைக்குது.
அது உங்க அப்பா உட்காந்துருக்கிறாரா?
இப்போ உட்காந்துருக்குதா? பா பா வா வட தங்க, பா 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 பா.
எந்த ஊருக்கு போயிருக்கிறாங்க?
பாப்பம் இங்கே தான் உடன்பிறப்பு வீட்டுக்கு
என்ன பார்க்க ஏன் காலா?
சும்மா போயிருக்காங்க பார்த்துட்டு வர்றதுக்கு.
ஆ, என்ன அழைச்சா?
ஆ எங்க ஒலை பார்ப்போம்.
என்ன டாமி? ஆ,
ஆ பாருங்க பாருங்க, அது போடுற போட்ட பாருங்க.
வா வா.
வா வா வா.
ஏ ஏ சின்னிச்சி சின்னிச்சி, இந்த டப்பா டப்பா அந்த வச்சுக்கோ, டப்பா வச்சுக்கோ, டப்பா வச்சுக்கோ.
ஆ இங்கே பாருங்க, ஒருத்தர் வர்றதுக்கு இல்லை, ஒரு 2 ஆட்டுக்குட்டி இதில் வடகம் கட்டி அந்த கொலை கொலை அழைக்குது.
ம் ம் ம்.
ஆ
சரி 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 சரி. ஒன்று கடிச்சிட்டா, ஒன்று கடிச்சிட்டேன் கிறுக்க.
பசி வந்துருச்சோ?
ம் ம்.
ஆ போது கம்மனிரு.
வால் எப்படி மேல்மனு சுருண்டு இருக்குது?
ஆ
என்னடா வால்
கை குடுன்னு கேளுக்கா, கை குடுன்னு கேள.
ஆ? கை கொடு, கை கொடு, கை கொடு. ஐயோ, ஐயோ.
அவன் ஜஸ்ட் வந்து கேட்டால் அப்படியே மேலே ஏறிக்கு.
கை கொடு, கை கொடு, கை கொடு. ஆ, அப்படியே விளையாடுறான். வா வா வா, அங்கே பாட வைக்கு வா.
ஆ
ம் அழுக்கு அழுக்கு.
விளையாட்டு ஜாமானெல்லாம் எடுத்து பக்கத்தில்.
நைட்டுக்கு எங்க கட்டிடுவாங்க?
ஆ இங்கே தான் வீட்டு முன்னாடி தான் இருக்குது.
நைட்டுக்கு எங்க கட்டுறாங்க?
இல்லாட்டி அவங்களோட வீட்டுக்குள்ளே படுத்து தூங்கு, பீரோ சந்துக்குள்ள. என்ன பண்ணுற டாமி?
ம்
குட்டி டாமி, கார் ஓட்டுறியா?
ம்
காரா ஓட்டுற? ஓட்டு ஓட்டு.
அவங்க வெளியே படுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக விட்டுடலாம்.
ஆ
இது என்ன வேற நாய் வந்து கடிச்சிரு, அதுக்கப்புறம் தான்.
இல்லை இப்போ எங்கள் அப்பா வந்து உட்காந்துருக்குறாருல்ல, இது காவல் தான்.
ம் ம்
கார் ஓட்டுது.
வேற
அது பேர் என்ன?
கிறுக்கி கிறுக்கி.
ஆ கிறுக்கியா?
ஆ, இது வேறு கிறுக்கி.
அது பேர் கிறுக்கியாமங்க.
ஆ கிறுக்கி,
பேர் சூட்டு விழா. ஆ
இது வேறு கிறுக்கி.
அது பேர் கிறுக்கின்னு வச்சாச்சு.
ம்
இப்படி இந்த பேர் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள்.
ஆ, அருமையாக இருக்குது. வா கிறுக்கி.
சூப்பராக சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டாச்சுங்க. சமையல் செஞ்சு சாப்பிட்டாச்சு. உளுந்த வடையும் சுட்டு சாப்பிட்டாச்சு. இன்னையோட விலாகு வந்து இவ்வளோ தான். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் விலாக் எடுத்து போட்டிருக்கேன். என்னோட இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெயில் வந்து நேற்று இருந்ததை விட இன்றைக்கி வெயில் வந்து ரொம்ப ஓவராக இருக்குங்க. வெளியில் போகும்போதும் வரும்போதும் நம்மளோட பாதுகாப்பை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். தண்ணி பாட்டில் வந்து எனி டைம் கையிலேயே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு வந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய விலாக் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பார்த்திங்கன்னா அப்பா வந்து இப்போ தான் சாப்பிட்றதுக்காக வீட்டில் போயிருக்காங்க. இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க எங்கள் அப்பா. ஏன்னா அப்பா நான் எல்லோரும் தான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தோம். சரியான வெயில், அதனால் டயர்டாயிட்டாங்க எல்லோரும். பாய்.